புலிப்பாணி நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இப்பொழுது L4 L5 எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோவை காணொலி இப்போ நேரடியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா விளங்கும். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சும்மா ஓப்பனாக இது வந்து ஒரு எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த பெரிய ஒரு பந்தாலாம் பண்ணிக்கிட்டுலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு ஏசி ரூமோ அதெல்லாம் கிடையாது. சும்மா சர்வசாதாரணமான கலை. உங்களுக்கு எல்லாமே வந்து ஏசி ரூமு போட்டுட்டு அழகாக இந்த இதெல்லாம் சேர் கேர்லாம் போட்டு நல்லா டேபிள் போட்டு சிறப்பாக எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய இது காணொலி கிடையாது. இது கிராமத்து பாணியிலேயே இதை பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஆடம்பரமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமாக இந்த காணொலியை சும்மா வெறும் தரையில் வெறும் அட்டை சீட் போட்டுட்டு உங்களுக்கு அழகாக நான் அதை சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்டிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா விளங்கும். நீங்களும் வந்து ஒரு பெரிய ஒரு ஆசானாக மாறுறதுக்கு நல்ல ஒரு இது ஒரு எளிய ஒரு வாய்ப்புகள். இந்த கலை என்னோட அழிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் இந்த உங்களுக்கு நேரடியாக அது செய்து காட்டிட்டு இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள் மக்களே, நல்ல ஒரு உள்ளத்தோடு நல்லா இது பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த கலை மறையக்கூடாதுங்கிறதுனாலே நான் செய்யறது எல்லாருமே நல்ல கவனமாக பார்த்தீங்கன்னா நீங்களே அதை வந்து ரெடி பண்ணிடலாம். தண்டுவட பாதிப்பை ரெடி பண்ணிடலாம். வந்து முன் போர்ஷனில் இந்த நரம்பு பாருங்க, அந்த முட்டி கீழே இருக்கிற நரம்பு அப்படியே இதற்கு தான் நரம்பு, விசை நரம்பு. இந்த விசை நரம்பாகப்பட்டது பயங்கரமாக வலிக்கும். ரத்த சர்க்குலேஷன் அங்கே போகாது. போகாத தடை ஏற்படும் போது உங்களுக்கு அந்த வலி பயங்கரமாக ஏற்படும். நல்லா பாருங்க மக்களே. இதனாலேயே வந்து மன உளைச்சல்கள்லாம் ஏற்படும். இந்த வலி இருந்தாலே நல்ல ஒரு டென்ஷன், மன உளைச்சல், பலவிதமான ஒரு நிலை ஏற்பட்டுடும். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்புன்னு சொல்கிறோம். ஒரு வாழ்க்கையில் முதுகெலும்பு, அந்த முதுகெலும்பு இருந்து தான் எல்லாம் நம்ம உடம்பு பூரா நம்ம காப்பாற்றுது.
அதனால் நம்ம நாட்டுக்கே ஒரு முதுகெலும்பு மாதிரி இருக்கணும், ஒரு குடும்பத்துக்கு முதுகெலும்பு மாதிரி இருக்கணும். அந்த முதுகெலும்பில் நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் டாக்டர் போனீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு போகணும், அங்கே போகணும்னு சொல்லுவாங்க. ஆப்ரேஷன்லாம் போனால் இது வந்து இது சரியில்லாத ஒரு காரியம் இது. மற்றபடியாக இந்த மாதிரி ஒரு வர்மத்தின் மூலமாக தான் அதை சரி பண்ண முடியும். ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட சில ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியில் 1.5 வருஷம் அப்படியே படுத்த படுக்கையிலேயே கிடந்தவன் 1.5 வருஷம், அதெல்லாம் கூட எழுப்பி அனுப்பியிருக்கேன். காணொலியில் நீங்கள் பாருங்கள், புலிப்பாணி பரசுராமன் சித்தர் அப்படின்னு போட்டிங்கனாலே வந்துடும் உங்களுக்கு. நல்லா சிறப்பாக பாருங்கள். நீங்கள் நல்ல ஒரு பெரிய ஒரு ஆசானாக வர வேண்டிய ஒரு வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை கவனமாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது. சொல்லுவாங்க, மன்னனின் மாசற கற்றோனின் சீர்தூக்கின் மன்னருக்கு தந்தேசமெல்லாம் சிறப்பு, கற்றோருக்கு சென்றிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் கூடும். ஒரு நோயை தீர்க்கிற ஒரு ஆசானுக்கு அவன் கடவுள் மாதிரி, அவங்களுக்கு கடவுளை வந்து காப்பாற்றுற மாதிரி. அதனால் இந்த வீடியோவை சிறப்பாக கடைசி வரைக்கும் நல்லா பாருங்கள், ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா அதை பிடிச்சி பாருங்களேன். அந்த சும்மா பிடிச்சி பாருங்க, எப்படி பாருங்க, கட்டியாக தான் இருக்கும்.
ஆமாங்க.
தேய்க்க தேய்க்க ஒரு ஒரு வந்து இந்த தைலத்தை மேலே தடவுனாலே வெளி குறைஞ்சிடும். அந்த மாதிரி உள்ள தைலம், மயில் தைலம்.
சரி.
1000 வருஷம் ஆனாலும் சரி,
சரி.
தட்டினாக்கா இதான் என்னங்க ஐயா, இது இந்த வீடியோ கண்ணு தெரியுன்ற.
சரிங்க.
1000 வருஷம் ஆனாலும் சரி, அருமையான.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ எம்ஜிஆர்லாம் எப்படி பார்க்குறோம் அந்த மாதிரி.
ஆமாங்க.
முடிச்சு அப்படியே இந்த இடத்துல அப்படியே இழுக்கும் அப்படியே.
அடிப்பகுதிங்க. அடிப்பகுதிங்க.
ஆமாம், அது நீங்கள் அப்படியே கரெக்டு பாடுங்க,
ம். சரி.
பொறுமையாக பாருங்க.
பொறுங்க பொறுங்க பொறுங்க.